தள்ளி போட்டுட்டு விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கணுமா இல்லையா? உண்மையான தேர்தல் நடத்தணும்னு நீ நினச்சிருந்தீங்கன்னா விசாரணை கமிஷன் வெய்யு, ரிசல்ட் நின்றுட்டு போகுது, பயம் வருமா இல்லையா?
ம் ம். ம் ம். ம். கண்டிப்பாக வரும்.
தேர்தலை ரத்து பண்ணு, பயம் வருமா இல்லையா? ஏற்கனவே பண்ணியிருக்கீங்களா? அரவாக்குறிச்சியில் பண்ணியிருக்கீங்களா? அரவாக்குறிச்சி பண்ணினதுக்கான காரணம் என்ன? நூற்றி பன்னெண்டு புகாரில் ஐம்பத்தி எட்டு புகார்கள் வந்து பொய், அதாவது பணம் கொடுத்ததுக்காக மட்டும் வந்திருக்கு.
ம் ம்.
தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கான் நிறுத்துறதுக்கான காரணம் நூற்றி பன்னெண்டு புகார் மொத்தமாக வந்திருக்குது தேர்தலில்.
காரணம் அதில் ஐம்பத்தெட்டு புகார் வந்து கன்ஃபார்ம் பணம் கொடுத்தது
பணம் கொடுத்ததுக்கான புகார் கன்ஃபார்ம் கிடையாது, புகார்
இல்லை, புகார். ஓஹோ, பணம் கொடுத்ததுக்கானதல்ல அது.
நீங்க ஏன்னா அது நீதிமன்றத்தில் போய் நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் அது சரியாகும்.
ஆ, அது ஆகும்.
ஆனால் அந்த புகாரை மட்டும் வச்சுக்கிட்டு ஐம்பத்தெட்டு புகார் அரவாக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் வந்திருக்கிறது. ஒருத்தன் ஃபாரின்ல இருந்து இமெயில் அனுப்பிச்சிருக்கான், எங்கள் வீட்டில் வந்து பணம் கேட்ட பணம் கொடுத்தாங்க, ஏ எப்படி இப்படியெல்லாம் தேர்தல் நடக்கணும்னு சொல்லி அதையெல்லாம் நீங்கள் கோட் பண்ணி தான் நீங்கள் அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கீங்க.
ம். அது ஒரு
அப்போது ஐம்பத்தெட்டு புகார்கள் பணம் கொடுக்கப்பட்டதாக வந்தது, இந்த தேர்தல் நேர்மையாக நடப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அந்த தேர்தலை நீங்கள் நிப்பாட்டுறீங்க.
நிப்பாட்டுறீங்க.
அந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்குது, இந்த சிறப்பு அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. எலெக்ஷன் கமிஷனுக்கு செக்ஷன் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் எப்படி வந்து உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் தன்னுடைய சுய அதிகாரத்தை பயன்படுத்தி முடிவெடுக்க முடியும். நம்முடைய கவர்னர் விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட் எப்படி அறிவிச்சாங்க, அதே மாதிரி தேர்தல் பிரச்சனையில் தேர்தல் நடத்துறதுல தேர்தல் ஆணையத்துக்கு இந்த ஸ்பெஷல் பவர் இருக்குது, செக்ஷன் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர். அதை வச்சு நீ வந்து தேர்தல் சரியில்லைன்னு நீ ஃபீல் பண்ணினா நீ நிறுத்த முடியும், உனக்கு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்துக்குள்ளே யாரும் நுழைய முடியாது. அரசியல் சாசனம் கொடுத்த அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு. அந்த ஆணையத்தை பயன்ப அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீ இவ்வளவு புகார்கள் வந்திருக்கும் போது இந்த தேர்தலை எல்லாம் ரத்து பண்ணுன்னு சொல்லி ரத்து பண்ணியிருக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக பண்ணியிருக்கணும்.
ஏன் பண்ணல? அப்போ உங்களுக்கு என்னென்னா தேர்தல் நியாயமாக நடக்கிறங்கிறத பற்றியெல்லாம் முக்கியம் கிடையாது.
ம்
தேர்தலை நடத்தி முடித்தா போதும்னு நினைக்கிறீங்க. அதாவது மொத்தமாக பர்ச்சேஸ் தான் நடக்குது, ஓட்டை விலைக்கு வாங்குறாங்க, காசை கொடுத்து தேர்தலில் ஜெயிக்கிறாங்க. அப்போது ஒன்று பண்ணுங்க, தேர்தல் ஆணையத்தில் ஒரு நாள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கட்சி யார் வேணாலும் வாங்க, எல்லாம் பதிவு பண்ணுங்க சொல்லி ஏழை முட்டு எவன் அதிகமாக கேட்குறானோ அவங்ககிட்ட கொடுத்து போயிருங்க தொகுதியை. எதுக்கு தேவையில்லாத வேலை? எத்தனை டீம் போட்டிருக்காங்க தெரியுங்களா எலெக்ஷனில்?
ம்
பறக்கும் படை, எஃப்எஸ்டி, அதுக்கப்புறம் வந்து V S T, video surveillance team, camera வச்சுக்கிட்டு சுற்றிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம். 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 ம்.
ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீமு ஒரு இடத்துல வந்து நின்றுட்டே இருப்பாங்க.
ம். ம்.
இந்த காய்கறி விற்கிறவன், மளிகை கடைக்கு சாமான் வாங்க போகிறவன், இவங்ககிட்ட எல்லாம் காசு பிடுங்கிட்டு கொண்டு போய் வச்சிருவீங்க.
ம். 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 ம்.
அவங்ககிட்ட இருக்கிறதே ஒரு லட்ச ரூபா இருக்கும்.
ம்.
அவனுக்கு ரொட்டேஷனுக்கே பணம் இருக்காது. தேர்தல் முடிஞ்சு பணம் கொடுப்பேன்னு சொல்லி அந்த ரெண்டு லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் கொண்டு போய் வச்சுக்கிருவீங்க.
கொண்டு போய் வச்சுருவீங்க. ம்.
கொள்ளையடிக்கிற மாதிரி மக்கள்கிட்ட பணத்தை பிடுங்கிட்டு போவீங்க.
ம். ம்.
இந்த டீம் எல்லாம் இருந்து இது வரைக்கும் இந்த தேர்தலை நியாயமாக நடத்த முடிஞ்சிருக்கா?
இல்லை.
பாதிக்கப்படுறது சாதாரண மக்கள் தான். ஆனால் இந்த மக்களை இவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துறதுனால தேர்தல் நியாயமாக நடந்துச்சுன்னா ஏற்றுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் நீ நியாயமாகவே உன்னால் தேர்தலை நடத்த முடியலன்னா காசு கொடுக்குற கடைசி ரெண்டு நாளில் எந்த டீமுமே இருக்கிறது இல்லை, பொய்யா ரிப்போர்ட் மட்டும் பண்ணுவேன். அப்புறம் எதுக்கு இந்த தேர்தல் ஆணையம்னு கேட்குறேன். எவ்வளவு மோசமாக இந்த நாட்டினுடைய தேர்தல் போயிட்டு இருக்கு. இதை மாற்ற வேண்டாமா?
கண்டிப்பாக மாற்றணும்.
அப்ப தேர்தல் கமிஷன் ஒரு குறிப்பிட்ட இது இந்த மாதிரி ஒரு சிக்கல் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னா தன்னுடைய அதிகாரத்தை முழுவதுமாக பயன்படுத்தணும். பிரச்சனை வந்துட்டு போகுது. இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்குது. இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் பணம் கொடுத்தாங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலையும் கேன்சல் பண்ணு. எதுக்கு தேர்தல்னு கேட்கிறேன். ஏழை முட்டுட்டு போயிருங்க, தேர்தல் நடத்தாதீங்க. பர்ச்சேசிங் தான் சொன்னா ஏழை முற்று, இனிமேல் தேர்தல் நடக்காது, ஏழை முட்டுக்கலாம்னு சொல்லி ஏழை முடு, ஏமாத்தாத. மக்கள் சுயமா வாக்களிச்சாங்க, எதுக்கு இந்த வேலை உனக்கு?
போலி போலித்தனம்.
அப்போ இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் காப்பாற்றணும்னா தேர்தல் தான் இருக்கு. தேர்தலில் காசு கொடுத்துட்டு நூறு கோடி இருநூறு கோடி சம்பாரிச்சிட்டு போனான்னா சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் உட்கார்ந்துக்கிட்டு மக்களை பத்தி யோசிப்பானா? கொள்ளையடிச்ச பணத்தை எப்படி நாலு மடங்கு எடுக்கலாம், பத்து மடங்கு எடுக்கலாம்னு யோசிப்பான். அப்ப எப்படி நாடு உருப்படும்? தேர்தலை சரி பண்ணலைன்னா இந்த நாட்டை மாற்றவே முடியாது. மறுபடியும் ஊழல் வெங்காயம்னு பேசி வேஸ்ட்டு. கொள்ளையடிக்க தான் செய்வான், பணம் கொடுத்தானு ஜெயிச்சுட்டு போறான்.
ம்.
அப்போ இந்த பிரச்சனையில ஒரு தீர்வு வேணும்னு சொன்னா தேர்தல் ஆணையம் தங்கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை முழுமையா பயன்படுத்துங்க.
முழுமையாக பயன்படுத்தணும்.
இப்ப இருக்கக்கூடிய அதிகாரத்தை முழுமையா பயன்படுத்துங்க. எங்களுக்கு என்ன என்ன தோணுதுன்னா, எப்படி இருக்கணும்னு சொன்னா அந்த வேட்பாளரனுடைய தேர்தல் போட்டியிடுகின்ற உரிமையை ரத்து செய்யுங்கன்னு சொல்றோம். வேட்பாளரை டிஸ்குவாலிஃபை பண்ண ஆறு வருஷத்துக்கு தேர்தலில் நிற்க கூடாது. இப்ப அரவாக்குறிச்சி தேர்தலில் வேட்பாளரை டிஸ்குவாலிஃபை பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு வேட்பாளரை டிஸ்குவாலிஃபை பண்ணக்கூடிய அந்த அதிகாரம் இன்னைக்கு இல்லை.
இல்லை.
அவங்ககிட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை தேர்தலை போஸ்ட்போன் பண்ண முடியும். தேர்தல் போட்டியிடுகின்ற வேட்பாளரை டிஸ்குவாலிஃபை பண்ணக்கூடிய அதிகாரம் இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது.
அந்த அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு வர வேண்டும், இதை பற்றி பேச வேண்டும். தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தேர்தல் சீர்திருத்தத்துக்காக இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ஓஹோ.
ஆனால் மத்திய அரசாங்கம் இன்னும் அதை பற்றியெல்லாம் பரிசீலிக்கல. அது அரசு அந்த அரசியல்வாதிகள் இதை பற்றியெல்லாம் யோசிக்கல, பேசணுங்கிறேன். இப்போ ராகுல் காந்தி பேசுறாரு, ஒரு பார்ட்டை பேசுறாரு,
ம் ம். தேர்தலில் வந்து போலி வாக்காளர்கள் சேர்ப்பு லட்சக்கணக்கில், அந்த ஜீரோ முகவரி.
வா இது அதாவது இதை வந்து நீங்கள் வெளிப்படையாக தடுத்துட முடியும், நிப்பாட்ட முடியும்.
ம் ம்
ஏன்னு கேட்டால் இன்னொன்று கேட்குறேன், இப்போ வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தொகுதியில் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்தி முந்நூறு வாக்குகள் பிரச்சனையாச்சுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தேர்தலுக்கு முன்பு ரெண்டு தடவை ஓட்டர்ஸ் லிஸ்ட் கொடுக்குறாங்க கட்சிகளுக்கு.
ம் ம்
அந்த கட்சிகள் வந்து அவ்வளவு பலம் இருந்த கட்சிகள், காங்கிரஸ் தான் அங்கே ஆட்சியில் இருக்குது, அதிகாரிகள் சொன்னால் கேட்பாங்க.
ம் ம்.
இப்போது இந்த நிலையில் தேர்தலுக்கு முன்னாடி இதை ஏன் நீங்கள் கண்டுபிடிக்காம போனீங்க? முடியுமா இல்லையா உங்களால்?
முடியும்.
அப்போ ஏன் கண்டுபிடிக்காம விட்டீங்க?
உங்களுக்கு தெரியலையா?
அப்போது உங்களுக்கு இதில் வாய்ப்பு இருக்குது. போலி வாக்காளர்களை நீங்கள் சேர்த்திட முடியாது.
ம் ம்
நீங்கள் வந்து எல்லா கட்சிக்கும் இது தெரியாமல் வாக்காளர்கள் சேர்த்த முடியாது. இப்போது இதில் எந்த பிரச்சனைனா தேர்தல் கமிஷனை குற்றம் சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, இப்போ இங்கே இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அங்கே இருக்கிற தாசில்தார் தான் பொறுப்பு, அங்கே இருக்கிற கலெக்டர் தான் பொறுப்பு.
ம் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க.
அவங்க அவங்க வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. இப்போ லிஸ்ட்டில் வந்து ஒரு ஆயிரம் பேர் இந்த அதிகாரிகள்லாம் இந்த பர்டிகுலர் பூத்தில் இவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னு அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
இந்த லிஸ்ட்டு படி தப்போ கரெக்டோ அந்த அதிகாரிகள் தப்பு பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம், இல்லாத ஓட்டை வச்சிருக்கலாம், அது நடைமுறையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு இன்னும் இது வரைக்கும் தீர்வு இல்லை.
ம் ம்.
அதுக்குள்ள இவங்க தப்பாக பட்டியலை கொடுத்து அந்த தப்பாக கொடுத்த பட்டியல் அப்படியே வந்துச்சா, இல்லை இவங்க ஆயிரம் பேர் தான் கொடுத்தாங்க, தேர்தல் கமிஷன் கம்ப்யூட்டர்லேயே சேஞ்ச் பண்ணானா,
ஆமாம்.
இதுதான் பிரச்சனை. இப்போ தேர்தல் கமிஷன் வந்து டெல்லியில் உட்கார்ந்துக்கிட்டு கம்ப்யூட்டர் வழியா இதைய சேஞ்ச் பண்ணியிருந்தா தேர்தல் ஆணையர் தவறு செஞ்சார்.
ம் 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 ம்
ஆனா இந்த பட்டியலை வந்து லிஸ்ட் போட்டு கொடுத்த இந்த அதிகாரிகள் தவறா, தேர்தல் கமிஷன் தவறா? நம்ம பொத்தாம் பொதுவாக குற்றம் சாட்டக்கூடாது.
ம் ம் ம்.
அப்போ இதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க புரிஞ்சுக்கங்க. அப்போ இதை வந்து நம்ம சரி பண்ண முடியும், வெளிப்படையா தெரிஞ்சது போய் செக் பண்ண முடியும். இது ஒரு பார்ட். செகண்ட் பார்ட் வந்து நான் சொல்றது தேர்தல் நடைமுறை பிரச்சனை. இதுல தான் பெரிய சேலஞ்சஸ் இருக்கு. அப்போ இதுக்கு வந்து தேர்தல் சீர்திருத்தம் நிச்சயமா வேணும்.
இதுக்காக பலமுறை தேர்தல் ஆணையம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. இன்னும் இது விவாதிக்கப்பட வேண்டும். பெரிய தலைவர்கள்லாம் பேசணும். இதே ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பார்ட்டோடு நிற்க வேண்டாம், இந்த பார்ட்டுக்கு வாங்க. இப்போ ஓட்சோரின்னு சொல்கிறீங்க, ஓட்டு திருட்டுன்னு சொல்கிறீங்க.
ம். ம். ம்.
இதே சமயத்தில் ஓட்டு விலை போகுதில்ல, அப்போ இதை எப்படி மாற்றுறது?
ம். ம்.
இதுவும் ஜனநாயகத்தில் ஒரு பார்ட்டு தானே, இதையும் பேசுங்கன்னு சொல்கிறோம். உங்கள்
ஓட்டு திருட்ட பேசுகிற ராகுல் காந்தி விளைவாகும் ஓட்டு பேசுங்க.
விலை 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 போகும் ஓட்டை பற்றியும் பேசுங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இதையும் பேசுங்கன்னு சொல்கிறோம்.
பேசுங்கங்கிறோம்.
நாங்கள் நேரடியாக குற்றம் சாட்டுங்கிறது வேற, ஆனால் என்ன சொல்கிறோம், இதையும் பேசுங்கன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அப்போ காசு கொடுத்து வாங்குறது குற்றம் இல்லையா? அப்போ இதை எப்படி மாற்றுறது, இதை பற்றியும் பேசுங்க. இது பற்றியான ஒரு தேர்தல் ஆணையம் எப்படி நடக்கணுங்கிறதுக்காக எல்லாரும் உட்காந்து எல்லா கட்சிகளும் பேசுங்க. என்னென்ன மாற்றத்தை கொண்டு வரலாம், என்ன பிரச்சனை இருக்குது, இதை எல்லாத்தையும் நீங்கள் பேசி தேர்தல் சீர்திருத்தம் கொண்டு வாங்க.
ம்.
இப்போ ஒரு வேட்பாளர் ஓட்டுக்கு ஒரு லட்சம் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாரு, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அந்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்யக்கூடிய அளவில் தேர்தல் கமிஷனுக்கு பவர் ஒன்று.
ம்.
ரெண்டாவது, ஒரு மாநிலத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளுக்கு மேலே ஒரு கட்சி பணம் கொடுத்தா அந்த கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணுங்க. இரண்டு முக்கிய கோரிக்கைகள் அங்கிட்டு இருக்கு.
இன்னும் கட்சியவே ரத்து பண்ணணும், அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும்,
கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணுங்க. அதாவது ஒரு சில தொகுதிகளை மட்டும் பணம் கொடுத்தாங்கன்னா அந்த வேட்பாளர்களை நீங்கள் தகுதி நீக்கம் பண்ணுங்க.
வேட்பாளர் ரத்து பண்ணலாம்.
ஆனால் ஒரு ஐம்பது தொகுதியில் பணம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே கட்சி,
ம். கட்சி த கட்சியோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும்.
கட்சியோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணுங்க.
ம். ம். ம்.
இப்போ நாட்டில் கட்சி இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நாட்டில் ஜனநாயகம் இருக்குங்கிறது தான் முக்கியம். ஜனநாயகத்துக்காக தான் இந்த கட்சிகள். இந்த கட்சிகள் பேச வேண்டியது நம்ம பேச வேண்டியதாக இருக்குது, துரதிருஷ்டமா இருக்கு. அப்போ இந்த கட்சிகள் முக்கியம் கிடையாது. நாட்டில் மக்களும் ஜனநாயகம் தான் முக்கியம். ஜனநாயகத்துக்கும் மக்களுக்காக தான் இந்த கட்சி. ஆனா மக்களையும் ஜனநாயகத்தையும் அழிச்சிட்டு கட்சி மட்டும் உயிர் வாழ்றதுக்கான திட்டங்களை இந்த கட்சிகள் வகுக்குது.
ம். ம். இப்போ நீங்கள் வந்து இந்த ஆர்டிஐயில் வாங்கின இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே எத்தனை புகார்கள் மொத்தமாக பதிவு எடுங்க, எத்தனை புகார்கள் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க? புகார்.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீத புகார்களை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். நடக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். தள்ளுபடி செஞ்சா கூட பரவாயில்ல, எங்களுக்கு தெரியலன்னு சொன்னா கூட பரவாயில்ல, நடக்கவில்லைன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
நடக்கவில்லைன்னு சொல்லி பதிவு பண்றதுக்கு நீ யாரு?
ம். ம். ம்.
எங்க விசாரிச்ச? விசாரிச்ச மக்கள் போ அட்ரஸ் போன் நம்பர் எல்லாம் இருக்கா? நீ நாலு பேர்த்துக்கு விசாரிச்சீன்னா அந்த நாலு பேர்த்துக்கு பணம் வராமல் இருக்கு. மீதி தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தாறு பேர்த்துக்கு பணம் வந்திருந்ததுன்னா நீ நீ விசாரிக்கவே இல்லை. எங்கேயோ பணம் கொடுத்தா எங்கேயோ கேமரா வச்சு எடுத்துக்கிட்டு பணம் கொடுக்கப்படவில்லைன்னு எழுதியிருக்க. ஏன்னா அதிகாரிக்கு பயம்,
என்ன பயம்?
ஆளுங்கட்சி ஏதாவது வந்துடும், நம்ம மேலே நடவடிக்கை எடுத்துருவாங்க, நம்ம எதுக்கு இந்த பிரச்சனையில சிக்கிட்டுன்னு சொல்லி பயம் அவனுக்கு. தெரிஞ்சுமே விட்டுட்டு போகிறான். அப்போ இந்த சிஸ்டத்தில் இருபத்தஞ்சி வருஷம் தமிழ்நாட்டில் இதே மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குதுன்னா,
ம்.
அது தமிழ்நாட்டில் தொடங்குனது வந்து இந்தியா முழுசும் பரவுதுன்னா, அப்போ இதை தடுக்காமல் நீங்கள் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அரசியல் கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தேர்தல் ஆணையத்துக்கான அந்த அதிகாரத்தை யார் கொடுக்கறது? இப்போ இன்னொன்று கேள்விப்பட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்தியாவிலேயே பணம் கொடுத்ததுக்காக தேர்தலை ரத்து பண்ணுனது அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் தான். இந்தியாவில் எங்கேயும் நடக்கலை.
ம்.
அரவாக்குறிச்சி, தஞ்சாவூர், ஆர்கே நகர்,
இந்த தினகரன் போட்டியிட்ட தொகுதி ஆர்கே நகர்.
மூணு சட்டமன்ற தொகுதியில் தேர்தலை ரத்து பண்ணியிருக்காங்க, தேர்தலை போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஒரு நாடாளுமன்ற தொகுதி வேலூரில் துரைமுருகன் பையன் கதிரானந்தன் நின்ன தொகுதி, அங்கே தேர்தலை தள்ளி வச்சுட்டாங்க.
ம். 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 ம்.
அப்போதைக்கு ரத்து செஞ்சு அதுக்கப்புறம் மறுபடியும் தான் தேர்தல் நடத்தினாங்க. தமிழ்நாட்டில் தான் இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக இருக்குது.
ம்.
அதாவது இந்தியாவுக்கே முன்னுதாரணம் சமூக நீதி பேசிகிட்டு இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு தான் ஓட்டுக்கு பணம் கொடுத்ததுக்காக ஜனநாயக படுகொலை செஞ்சதுக்காக நாலு முறை தேர்தலை ரத்து செய்தது தமிழ்நாட்டில் தான். இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த கலாச்சாரம் தான் டெல்லி நோக்கி போயிட்டு இருக்கு.
ம்.
தெற்கிருந்து இந்த கலாச்சாரம் வந்து வடக்கு போயிட்டு இருக்கு.
ம். எல்லாம் வடக்கு இருந்து க தெக்க வர எப்பவுமே.
ஆமாமா, இந்த கலாச்சாரம் வந்து இந்த கலாச்சாரம் வந்து தெற்கிருந்து வடக்கு போயிட்டு இருக்கு.
இந்த தடவை வந்து தெற்கிருந்து வடக்கு. ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் கிடையாது, கர்நாடகாவில் தொடங்கிட்டாங்க, தெலுங்கானாவில் தொடங்கிட்டாங்க. அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக
கொரோனா வைரஸ் உலகம் பூரா பரவணும் மாதிரி தான்.
உலகம் பூரா பரவுற மாதிரி இந்த வைரஸ் அப்படியே மேலே போயிட்டு இருக்கு.
ம்.
இது ரொம்ப ஆபத்தான விஷயம். இதைய சரி பண்ணலைன்னா இந்த நாட்டில்
சரி, இவ்வளோ இதுகளுக்கெல்லாம் வழக்கு எடுத்துகிட்டு போனீங்க, இதுக்கு எதுவும் வழக்கு தொடுக்கலையா?
எதுக்கு
இப்போ இத்தனை புகார்கள் வந்து அப்படி தப்பே நடக்கலைன்னு பண்ணி வாங்கியிருக்கீங்க.
அது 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 இது இன்னும் நிறைய இதில் இதில் வந்து சட்டப்பூர்வமாக நிறைய சிக்கல்கள் நமக்கு இருக்குது.
ம்.
ஒரு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா நாற்பத்தஞ்சு நாளில் நம்ம வழக்கு போடணும்.
ஓஹோ,
ஆனால் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நான் வந்து ஒரு வழக்கு போட்டேன்னா ஆதாரம் என்கிட்ட இருக்காது.
சரி.
அந்த ஆதாரத்தை வந்து நான் தகவல் உரிமை உரிமை சட்டத்திலிருந்து திருப்பி வாங்குறதுக்கு எனக்கு ஒரு வருஷம் ஆகிப்போச்சு.
ம் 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 ம்.
அப்போது இப்போத்த இருக்கிற சூழ்நிலையில் நான் தேர்தல் கமிஷன்கிட்ட மறுபடியும் இதை பற்றி கொண்டு போக போகிறேன், தேர்தல் ஆணையத்துக்கிட்ட.
ம் ம் ம்.
அதுக்கு பின்னாடி தேர்தல் ஆணையம் அளிக்கிற பதிலை வச்சு இந்த கட்டத்தில் சட்டப்பூர்வமாக என்ன வாய்ப்பு இருக்குதுங்கிறத நான் பார்க்க முடியும்.
ம் ம் ம்
இப்போ நான் நாற்பத்தஞ்சுக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு நாளுக்கு நான் வந்து ஒரு கேஸ் போடுறேன்னா இத்தனை புகார் வந்தது, இத்தனை நடவடிக்கை எடுத்திருக்காங்க, இப்படி நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ம். அதான் தெரியாதுல்ல.
ஆனால் நான் ஏற்கனவே அந்த டேட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன்,
ம், ம்.
நடந்துச்சுங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு புகார் அளிச்சிருக்கிறேன், இமெயில் வழியாக அனுப்பிச்சிருக்கிறேன், லெட்டர் வழியாக அனுப்பிச்சிருக்கிறேன், அதுக்கான ஆதாரம் இருக்குது.
எந்தெந்த மாதிரியான புகார்? நீங்களே நேரடியாக ஈடுபட்ட புகார்கள் அது?
நான் இந்த மாதிரி அதாவது நேரடியான்னு கேட்டால் நம்ம வந்து அப்போ பர்டிகுலராக சொல்ல முடியாது.
ம், ம்.
அதனால் நான் வந்து பொதுவான ஒரு கம்ப்ளைண்ட்டாக தான் நம்ம கொடுத்துருக்குறோம்.
ம், ம், ம்.
ஸோ பர்டிகுலராக கொடுக்கல. ஆனால் அந்த பர்டிகுலர்ஸ் எல்லாம் எனக்கு கிடைக்கிறதுக்கு அந்த டைம் வந்து ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் தமிழ்நாடு முழுசும் இருபத் நாற்பத்தி முப்பத்தொம்போது தொகுதியிலையும் தகவலை வந்து இமீடியட்டாக வாங்கிட முடியாது.
ம்.
இந்த தகவலும் எங்களுக்கு அஞ்சு தொகுதியில் தான் சரியான தகவல் கிடைச்சிது, மீதியெல்லாம் அங்கங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பதில் சொல்லுவான்.
ம், ம்.
இப்போ நான் வாங்கிட்டேன், இனிமேல் அடுத்த தேர்தலில் எனக்கு வாங்க முடியுமானே தெரியாது.
ம். <laughs>
ஏன்னா அதிகாரிகள் வந்து இதை கொடுக்காம இருக்கிறதுக்கு எப்படியெல்லாம்
முட்டுக்கட்டை போடலாமா? அதை விட
முட்டுக்கட்டை போடலாமோ அப்படியெல்லாம் பதில் எழுதுவாங்க.
சரி, சரி, சரி.
ஸோ நீங்கள் வந்து முதல்ல வந்து இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்தால் பயந்துக்கிட்டு இருந்தான். இப்போ என்ன பண்ணிட்டான், இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பதில் கொடுக்காம இருக்கிறதுக்குன்னே அதிகாரிகளுக்கு ட்ரைனிங் கேம்ப் நடக்குது.
ஓஹோ!
எப்படியெல்லாம் இந்த தகவல் கொடுக்காம ஏமாற்ற முடியும்?
ம், ம், ம்.
அவன் கொடுக்க வேண்டாம்னு நினைச்சிட்டான்னா நீங்கள் பத்து வருஷம் போராடணும்,
ம், ம், ம்.
சரிங்களா? தகவல் ஆணையம் அவ்வளோ சீக்கிரத்தை உங்களுக்கு கூப்பிட்டு எல்லாம் கோர்ட் மாதிரி விசாரிச்சிடாது.
விசாரிச்சிடாது. ம்.
அவன் அவங்ககிட்ட லட்சக்கணக்கான ஃபைல் அப்படியே உட்காந்துருக்குது, அதில் போய் என்னது உட்காந்துக்கும் தனியாக.
ஓஹோ!
அதை எப்போ விசாரணைக்கு வந்து இந்த இந்த தகவல் எனக்கு கிடச்சி நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் கேஸ் போடலின்னு சொல்கிறீங்களா, பத்து வருஷம் கழிச்சு இருபத்தி நாலோட தகவல் எனக்கு கிடச்சி என்ன நான் வெங்காயமே பண்ணுறது?
ம். <laughs> சரி, இவ்வளோ போராட்டம் உங்கள் காலகட்டம் இதில் தான் கண்டெய்னரில் அவ்வளோ பெரிய அளவில் பணம் போச்சுன்னாங்க, அது என்னாச்சு? அதுக்குள்ளேயெல்லாம் நீங்கள் நடவடிக்கைக்கு போகலையா? அதையெல்லாம் டீப்பாக விசாரிக்கலையா உங்கள் இயக்கம்?
இல்லை இல்லை அதான் இல்லை இல்லை அப்படி கிடையாதுங்க.
அப்போ இயக்கம் ரீதியாக வந்துட்டீங்களா அதுக்கு? ஆ.
நம்ம வந்து இல்லை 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 இன்றைக்கும் பேசு பொருளாக இருக்கும்.
ஏன்னா இன்றைக்கி அது பேசு பொருளாக இருக்குது, அதனால தான் கேட்குறேன்.
நீங்கள் வந்து டேட்டாஸை வந்து எல்லாத்துலேயும் நம்ம எடுத்துட முடியாது. இப்போ எது எதெல்லாம் நமக்கு கிடைக்குமோ அதை வச்சு தான் நம்ம சண்டை போட முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு கண்டெய்னர் அஞ்சு கண்டெய்னர் இருந்துச்சு, கண்டெய்னருக்குள்ளே இவ்வளோ பணம் இருந்துச்சு, இதெல்லாம் எனக்கு எப்படி நான் வந்து ஒரு ஒரு ப்ரூஃபாக எனக்கு நான் எனக்கு எப்படி கிடைக்கும்? நீங்கள் வந்து சொல்கிறீங்க.
ம். இல்லை, பத்திரிகை செய்திகள் வருது, அதை வச்சு மட்டுமே நம்ம போட முடியாது.
இப்போ பத் பத்திரிகைக்காக பத்திரிகை செய்தி வச்சு செய்திகள் மட்டுமே வச்சு நீதிமன்றத்தில் எடுக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு வந்து அந்த அந்த பணம் வந்து அந்த கண்டெய்னரில் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபு இந்த இடத்து
இல்லை, அது தகவல் வரும் உரிமை சட்டத்திலலாம் கேட்க முடியாதுங்களா?
எப்படி கேட்பீங்க? எந்த வகையில் கேட்பீங்க?
அது சம்மந்தப்பட்ட துறை இப்போ பேங்க்குக்கு வந்ததுங்கிறாங்க, பேங்க்லலாம் கேட்க முடியாதா?
எந்த பேங்க்குக்கு வந்துச்சுன்னு நமக்கு தெரியும்.
தெரியாது.
ஸோ இது ஒரு பெரிய, அதாவது நேரடியாக இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஊருக்கே தெரியும் பணம் கொடுக்குறது. ஆனால் ஆதாரப்பூர்வமாக அதை நான் நிரூபித்தா மட்டும்தான் இதில் ஜெயிக்க முடியும். ஸோ ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொரு முயற்சியாக எடுக்கிறோம்.
எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிச்ச முடியும்னு சொல்ல முடியாது. இப்போ அதிகாரம் நம்மகிட்ட இருக்குது. இப்போ காவல்துறையினுடைய அதிகாரமோ அதிகாரிகளுடைய அவ அவங்கள இயக்கக்கூடிய உரிமையோ நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்துட முடியும். ஆனால் நம்ம வந்து இவங்ககிட்ட போய் அப்ளிகேஷனை கொடுத்து அந்த தகவலை சட்டப்பூர்வமாக வாங்கி அவங்க பொய் சொன்னாலும் மறுத்தாலும் அதுக்கு மேலே நான் மறுபடியும் அதை எடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு போய் சார் தகவல் ஆணையத்துக்கு போய் அதுக்கப்புறம் தகவல் வாங்கி இது ஒரு பெரிய பெரிய ப்ராசஸ்.
ம், ம்.
அதனால் எது வந்து நம்மளால் முடியுமோ அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு இது போயிருக்கு. வரக்கூடிய தேர்தலில் இது எந்த அளவுக்கு போகும்? கொஞ்சமாவது க அடங்குமா? அதுக்கான அப்போ அதுக்கு என்ன திட்டம் வச்சுருக்கீங்க?
நிச்சயமாக அடங்காது, நிச்சயமாக அடங்காது.
என்ன?
நாடாளுமன்ற தேர்தலை விட சட்டமன்ற தேர்தல் அதிகமாக பணம் கொடுப்பாங்க, ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்க போகுது.
ம். அப்போ உங்களுக்கு வேலை அதிகமாகும்.
ஏன்னா நம்ம எப்பவுமே நம்மளோட இயல்பான வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்க போகிறோம்.
ம். இப்போ இவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்களே, இந்த அப்போ பெரிய பெரிய மெகா அரசியல் கட்சிகள்கிட்ட இருந்து எல்லா பக்கம் இருந்துமே உங்களுக்கு எதிர்ப்பு வரலாம், உங்களுக்கு பாதகம் வரலாம், அந்த மாதிரி எதுவும் சந்திச்சிருக்கீங்களா?
மக்கள் ஏ என்ன வந்துட போகுது?
ம்.
மனுஷன் உயிருக்கு மேலே வேறு ஏதாவது இருக்கா?
இல்லை அந்த மாதிரியான அனுபவங்கள் ஏதாவது வந்திருக்கா?
நம்ம எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கிறதுனால அதெல்லாம் உனக்கு பெருசாகவே நமக்கு தெரியாது.
ம்.
நம்ம ஜெயிலுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கோம்.
ம்.
நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் வாங்க போகிறோம், எதுக்கும் தயாராக இருக்கிறோம். என்ன வந்துட போகுது?
ம்.
அதனால் நம்ம எல்லாத்துக்கும் பரவாயில்ல, எது வந்தாலும் வரட்டும். எங்கே நம்ம நமக்கு மேலே என்ன நடந்துருன்னு நினைக்கிறீங்க?
<laughs> ம்.
என்ன பிடிச்சி உள்ளதானே போடுவான், வேற என்ன பண்ணுவ? பண்ணு. நம்ம கூட குரல் கொடுக்கலன்னா யார் குரல் கொடுக்கறது?